இப்போ அடுத்த சம் பாருங்க. ரீசனிங்ல ஒரு சம். இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு உருளை வடிவ கூடையில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் 2 மடங்கு ஆகிறது. அதாவது ஒரு கூடையில வந்து பூ இருக்குதான், அது ஒவ்வொரு நாளைக்கும் எத்தனை மடங்கு ஏறுதான், 2 மடங்கு ஆயிட்டே இருக்குது. 12வது நாளில் அந்த கூடை முழுவதும் பூக்கள் இருக்கின்றன. அப்ப அந்த கூடை வந்து எப்போ ஃபில் ஆகுது, 12th டேல ஃபில் ஆகுது. எவ்ரிடே என்ன ஆகுது, 2 மடங்கு அதிகரிக்குது. அப்ப அந்த கூடை பாதி நிரம்ப எத்தனை நாட்கள் ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து நார்மலாக இந்த கொஸ்டினை பார்த்தோன்னா என்ன நடப்போம், 2 மடங்கு ஆகுது 12 நாளில். அப்போ பாதி அப்படின்னம்னா 12 டிவைட் பை 2, அப்போ 6 நாளில் பாதி ஆயிருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து போடுவோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே நமக்கு வந்து 6 தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி போடக்கூடாது. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு டே 1ல வந்து ஒரே ஒரு பூ அந்த கூடையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு நாளைக்கும் 2 மடங்கா ஏறுது அப்படின்னம்னா ஒரு நாளைக்கும் அடுத்த நாளைக்கும் இடையில உள்ள டிஃபரன்ஸ் என்னது, இன்ட்டு 2 இன்ட்டு 2. முன்னாடி எவ்வளோ அளவு பூ இருக்கோ அதை வந்து ரெண்டால மல்டிப்ளை பண்ணி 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 அடுத்த நாள் அடுத்த நாள் வரும். இது அப்படியே நமக்கு சின்ன நம்பராக தானே இருக்கு, இது அப்படியே போட்டுடலாம். இப்போ மொதல் நாள், அதாவது மொதல் நாள் ஒரு பூ இருக்கும், அதோட 2 பெருக்கணும்னா 2 பூ இருக்கும். அதுக்கு அதோட 2 பெருக்குனீங்கன்னா 4, அதோட 2 பெருக்குனீங்கன்னா 8, அப்போ 16, 32, 64, 128, 256, 512, 1024, 2048. ஏன் நான் இதோட நிப்பாட்டிட்டேன் அப்படின்னம்னா எனக்கு 12 டேஸ் வந்துருச்சு. இதை நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 12 நாளில் எனக்கு எவ்வளோ பூ வந்து சேர்ந்துருக்கு, 12 நாள். நான் என்ன பண்ண, சிம்பிளாக இங்கே வந்து 2 மடங்குன்னு கொடுத்துருக்கிறதுனால ரெண்டாவது வாய்ப்பாடால பெருக்கி பெருக்கி போட்டேன். சப்போஸ் இங்கே உங்களுக்கு 3 மடங்குன்னு கொடுத்தாங்கன்னா மூணாவது வாய்ப்பாடில் பெருக்கி போடணும். மேக்ஸிமம் நமக்கு வந்து 10, 12, 15 இதுக்குள்ளார தான் கொடுப்பாங்க, நம்மளால போட முடியும். ஓகேங்களா? அதாவது இதுக்கு வந்து வேற மாதிரி நம்ம கிளவராக திங்க் பண்ணி சீக்கிரம் போடலாம். அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் அப்படின்னம்னா நம்ம பேசிக்காக என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த மாதிரியான சம்ஸ் கேட்டாலும் நம்ம பண்ணிடலாம். இப்போ 12 நாளில் ஒரு கூடையில் எவ்வளோ பூ இருக்குது, 2048 பூ இருக்குது. அப்போ 12 டேஸில் 2048 பூக்கள் இருக்குது. இவங்க என்ன சொல்றாங்க, அந்த கூடை வந்து பாதி நிரம்புறதுக்கு, பாதி பூ நிறைகிறதுக்கு. அப்ப 2048ல பாதி அப்படின்னம்னா என்னது, 1024 தான் பாதி. அப்ப அந்த பாதி கூடையில ஃபில் ஆகணும் அப்படின்னம்னா எவ்வளவு பூ இருக்கும், 1024. இப்போ நம்ம இங்க போட்டிருக்கிறதுல எங்க 1024 வருது பாருங்க, 11வது நாள்ல 1024 வருது. அப்ப 11 நாள்ல தான் என்ன ஆகும், 1024. ஓகேங்களா? இப்போ இது வந்து மடங்கா இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி வருது. இந்த மடங்கு கொடுக்கல அப்படின்னம்னா நமக்கு வந்து 12 டிவைட் பை 2, 6 நாள்ல பாதி அளவு ரொம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மடங்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னம்னா இந்த நம்பர்ஸை நம்ம எப்படி கேட்டாலும் நம்ம வந்து புரிஞ்சு போட முடியும். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.